ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல டோனிக்கு இன்று பிறந்த நாள். அவருக்கு நம்முடைய உற்சாகமான வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நம்ம தல டோனி 1981இல் பிறந்தார். அவர் ஸ்கூல் படிக்கும்போது ஃபுட்பாலில் ஆர்வம் காட்டி வந்திருக்கிறார். ஆனால் அவர் ஸ்கூலில் இருக்கும் கிரிக்கெட் கோச் டோனியின் விளையாட்டின் ஆர்வத்தை பார்த்துவிட்டு நீ கிரிக்கெட் விளையாட வந்திடுன்னு சொல்லி அவரை முதன் முதலில் கிரிக்கெட்டில் நுழைத்துள்ளார்.
நல்லா கோல் கீப்பிங் பண்ற, நேத்து பார்த்தேன். Keep it up. School டீமுக்கு புது விக்கெட் கீப்பரை தேடிக்கிட்டு இருக்கோம். செலெக்ஷனுக்கு வரியா?
Okay sir.
இவரது விடாமுயற்சியால் ஸ்கூலில் நடந்த டோர்னமெண்டில் அபாரமாக விளையாடி சாதித்து காட்டியுள்ளார். இதை பார்த்துவிட்டு பீகார் அண்டர் 19 இடம் கிடைக்கிறது. அங்கேயும் இவர் ஒரு தரமான கிரிக்கெட் பிளேயர் என்று தன்னை நிரூபித்து உள்ளார். அடுத்த வருடமே ரஞ்சி கோப்பையை விளையாடி இந்தியா ஏ டீமில் செலக்ட் ஆகிறார். அந்த மேட்சிலேயும் சதம் அடித்து தன்னை ஒரு நல்ல பேட்ஸ்மேன் என்று நிரூபித்துள்ளார்.
தோனி என்ன நம்ம டெண்டுல்கரா?
இல்ல சித்தப்பு, தோனி தோனி தான். அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும், எங்க
அதன் பிறகு தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக கிரிக்கெட் விளையாட முடியாமல் போய் ரயில்வேயில் வேலையில் சேர்ந்து விடுகிறார். அப்போது அவருக்கு மிகப்பெரிய பயமும் கவலையும் வருகிறது.
நான் ஒரு கிரிக்கெட்டர். ஆனால் இங்கே கரக்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் டிசியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கேமும் இம்ப்ரூவ் ஆகல சார். என்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பும் கிடைக்கல.
நம்முடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ, கிரிக்கெட் என்பது நம்முடைய கனவாக இருந்து விடுமோ என்று யோசிக்க ஆரம்பிக்கிறார்.
வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்? அப்பப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்ப போயிடலாமான்னு கூட யோசிக்க தோணுது. ஆனால் அப்பாவோட முகம் என் கண்ணு முன்னாடி வருது.
அப்போதுதான் 2004இல் இந்திய டீமில் விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் உள்ளே நுழைகிறார். அடுத்த வருடமே சதங்களை அடித்து ரன்களை குவிக்க ஆரம்பித்து விட்டார். சச்சினுக்கு அப்புறம் நான் இருக்கிறேன் என்று உலகத்திற்கே காமிக்க ஆரம்பித்தார். நம்ம தல 2007இல் கேப்டன் ஆனதற்கு பிறகு பல வருடமாக வாங்க முடியாமல் இருந்த மூன்று வகையான ஐசிசி கோப்பைகளை வாங்கி கொடுத்த ஒரே கேப்டன் இவர்தான். இவர் கேப்டன் ஆகி 332 மேட்சுகள் ஆடியிருக்கிறார். இதில் 178 மேட்சுகள் வின் பண்ணி இருக்கிறார். 120 மேட்சுகள் தோல்வி அடைந்து இருக்கு. 34 மேட்சுகள் டிராவில் முடிந்து இருக்கு. நமக்காக நம்ம தல டோனி சிறப்பாக ஆடி டீமையும் நன்றாக வழிநடத்தி 2011இல் வேர்ல்டு கப்பையும் நம்ம நாட்டுக்காக பெற்று கொடுத்துள்ளார். இந்த சிறப்பிற்குரிய மகேந்திர சிங் தோனி அவர்களை மனமாற வாழ்த்துகிறோம் இந்நன்னாளில்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.